கோயம்புத்தூரில் நிலவும் குடிநீர் பற்றாக்குறையை சரி செய்ய போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகள் திமுக அரசு எடுக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் Annamalai வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்குவது சிறுவாணி மற்றும் பில்லூர் அணை திட்டங்கள். சிறுவாணி தண்ணீர் கோயம்புத்தூரின் குடிநீர் தேவைக்காகவும், பில்லூர் அணையிலிருந்து பெறப்படும் தண்ணீர் குடிநீர் மற்றும் பாசன தேவைகளுக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. சிறுவாணி அணையிலிருந்து பெறப்படும் குடிநீர் கோவையின் ஏழு நகராட்சிகளுக்கும் இருபத்தி எட்டு ஊராட்சிகளுக்கும் கோவை மாநகராட்சியின் ஒரு பகுதிக்கும் பயன்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்தில் இந்த அணைகளில் நீர்மட்டம் குறைவதும் அதனால் பொதுமக்கள் அவதிப்படுவதும் வாடிக்கையாகி இருக்கிறது. இந்த ஆண்டும் சிறுவாணி மற்றும் பில்லூர் அணைகளில் நீர்மட்டம் குறைந்திருப்பதால் கோயம்புத்தூர் பகுதிகளில் கடுமையான குடிநீர் பற்றாக்குறை நிலவி வருகிறது. எந்தவித தொலைநோக்கு சிந்தனையும் இல்லாத திமுக அரசு குடிநீர் பற்றாக்குறை தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளாததால் இந்த ஆண்டும் குடிநீர் பஞ்சம் தொடர்கிறது. சிறுவாணி அணையின் மொத்த நீர்த்தேக்க உயரம் ஐம்பது அடி. நேற்றைய நிலவரப்படி நீர்மட்டம் பதினெட்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடியாக மட்டுமே உள்ளது. அதேபோல பில்லூர் அணையின் நீர்த்தேக்க உயரம் நூறு அடியாகும். நேற்றைய நிலவரப்படி அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து அடி உயரம் நீர்மட்டமே உள்ளது. பில்லூர் ஒன்று, இரண்டு, மூன்று திட்டங்களுக்கு தினமும் நாற்பது கோடி லிட்டர் தண்ணீர் எடுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. கேரள மாநிலம் முத்திக்குளம் என்ற பகுதியில் உருவாகும் சிறுவாணி ஆறு கூடுதுறை என்ற இடத்தில் பவானி ஆற்றில் இணைகிறது. அங்கிருந்து பவானி ஆறாக பில்லூர் அணைக்கு வருகிறது. இங்கிருந்துதான் அத்திக்கடவு மற்றும் பவானி சாகர் அணை வரை தண்ணீர் செல்கிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் திமுகவின் கூட்டணி கட்சியான கேரள மாநில கம்யூனிஸ்ட் கட்சி கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் அட்டப்பாடி அருகே நெல்லிப்பதி என்ற இடத்தில் விதிகளை மீறி சிறுவாணி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டிய செய்தி வெளியானது. சுமார் தொன்னூறு சதவீதம் தடுப்பணை பணிகள் முடிவடைந்ததும் மேலும் இரண்டு தடுப்பணைகள் கட்ட கேரள கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு செய்திருப்பதும் தெரியவந்தது. சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரள கம்யூனிஸ்ட் கட்சி கட்டி வரும் தடுப்பணைகளால் கோடை காலத்தில் பில்லூர் அணைக்கு வரும் நீர்மட்டம் குறையும் என்றும் இதனால் கோயம்புத்தூர் மக்களுக்கு குடிநீர் பற்றாக்குறையும் விவசாயிகளுக்கு பாசன நீர்வரத்து குறையும் என்றும் கடந்த ஆண்டே பொதுமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் அச்சம் தெரிவித்தும் தங்கள் இண்டி கூட்டணி நலனுக்காக இதை குறித்து கேரள கம்யூனிஸ்ட் அரசிடம் எதுவும் பேசாமல் தடுப்பணைகள் கட்டும் முடிவை கைவிட வலியுறுத்தாமல் கோயம்புத்தூர் மக்கள் நலனுக்கு விரோதமாக திமுக அரசு செயல்பட்டதன் விளைவு இந்த ஆண்டு கோடைக்காலம் வரும் முன்னரே கோயம்புத்தூரில் குடிநீர் பற்றாக்குறை நிலவுகிறது. உடனடியாக திமுக அரசு கோயம்புத்தூரில் நிலவும் குடிநீர் பற்றாக்குறையை சரி செய்ய போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசு கட்டியுள்ள தடுப்பணைகளின் தற்போதைய நிலை என்ன என்பதையும் தமிழக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் தங்கள் இண்டி கூட்டணி கட்சி நலனுக்காக தமிழக மக்கள் நலனை பலி கொடுக்காமல் கேரள கம்யூனிஸ்ட் அரசு மேலும் புதிய தடுப்பணைகள் கட்டாமல் தடுக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும் தமிழக பாஜக சார்பாக வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார்.